பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, இந்த ஹஜ் சம்பந்தமாக சில விஷயங்களை பார்க்க இருக்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் ஒரு முறை, எங்கே என்று சொன்னால், தன்னுடைய ஹஜ்ஜத்துல் வதா என்று சொல்லப்படுகின்ற தன்னுடைய வாழ்நாளில் இந்த ஷரியத்தின்படி ஒரே ஒரு ஹஜ் தான் செஞ்சிருக்காங்க. ஐயாம ஜாஹிலியத்துல பல ஹஜ் செய்ததாக அந்த முறைகளின்படி வரலாறுகள் நமக்கு கிடைக்கின்றன. ஆனால் நாம் செய்கின்ற பொழுது ஹஜ்ஜை போன்று ஒரே ஹஜ் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நசீபானது. அந்த ஹஜ்ஜில நபி அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ், அரஃபாவுடைய மைதானத்துல, அல்லாஹும்ம இக்ஃபிர், யா அல்லாஹ் நீ மன்னிப்பாயாக, லில் ஹுஜ்ஜாஜி, ஹாஜிமார்களை. ரசூலுல்லாஹ்வுடைய துஆ பாருங்க, ஹாஜிமார்களை, ஹஜ் செய்கின்றவர்களை மன்னிப்பாயாக. அடுத்த துவா என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வலிமன் இஸ்தக்ஃபர லஹுல் ஹாஜ், எந்த ஹாஜி எல்லாம் யாருக்கெல்லாம் மன்னிப்பு தேடுவார்களோ அவர்களையும் மன்னிப்பாயாக. வலிமன் இன்னும் அவர்களையும் மன்னிப்பாயாக. இஸ்தக்ஃபர யாருக்காக மன்னிப்பு கேட்டாரோ, அல் ஹாஜி, ஹாஜி என்கின்ற ஹஜ் செய்தவர், அவர்களையும் லஹு, லஹு அல்லது லஹும், அவர்களையும் நீ என்ன செய்வாயாக, மன்னிப்பாயாக. இந்த ஹதீஸ் ஹாக்கிம்ல இருக்குது, இடம்பெற்ற ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இதனுடைய ராவியாக இருக்கிறார்கள். இந்த ஹஜ்ஜுடைய இந்த ஹதீஸுடைய சுருக்கம் என்னவென்றால், ஹாஜியை மன்னிப்பாயாக. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச துவா. இன்னொரு துவா என்னன்னா, ஹாஜி யாருக்கெல்லாம் மன்னிப்பு கேட்பாரோ அவரையும் மன்னிப்பாயாக. ரெண்டு விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்காங்க. எனவே ஹஜ் என்பது இஸ்லாமிய கடமைகளில் ஒரு கடமை என்று மட்டும் வைத்துக் கொள்ள முடியாது. அதை விட பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ஒரு முக்கியமான ஒரு தருணம், ஒரு நல்ல அமல் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அலி இப்னு முவாஃபிக் ரஹிமஹுல்லா அவர்கள் பல ஹஜ்ஜ செஞ்சிருக்காங்க, ரசூலுல்லாவுக்காகவும் செஞ்சிருக்காங்க. அப்ப ரசூலுல்லாஹ் ஒரு தடவை கனவுல கண்டு, யா அலி, எனக்காக இஹ்ராம் கட்டினீங்களா? ஆமாம் சொன்னாங்க. எனக்காக தல்பியா லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் இந்த தல்பியா ஓதுனீங்களான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னாங்க.
எனக்காக அரஃபால தங்குனீங்களா? ஆமான்னாங்க. முஸ்தலிஃபா, மினா, ரமிய ஜிமார், தவாஃப் எல்லாம் எனக்காக செஞ்சீங்களா? ஆமா யா ரசூலல்லாஹ் சொல்லும் பொழுது, கியாமத்தன்று எல்லா மக்களும் நெருக்கத்துல இருக்கும் பொழுது உங்களை நான் பரிந்துரைத்து சொர்க்கத்திற்குள்ளே நுழைய வைப்பேன், இதற்கு பகரம் செய்வேன் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல சொன்னதாக ஹஜ்ரத் அலி இப்னு முவாஃபிக் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே தனக்காக ஹஜ் செய்வது, தன்னுடைய மர்ஹூமீன் இறந்தவர்களுக்காக ஹஜ் செய்வது, தன்னுடைய மூதாதையர்களுக்காக ஹஜ் செய்வது, நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ஹஜ் செய்வது, இதெல்லாம் ஒரு சுன்னத்தாக ஒரு நல்ல அமல்களாக கருதப்படுகின்றன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்களே, ஹஜ்ரத் முஜாஹித் ரஹிமஹுல்லா சொல்றாங்க, அந்த காலத்துல ஒட்டகத்துல எல்லாம் போவாங்க ஹஜ்ஜுக்கு. யாரெல்லாம் ஒட்டகத்துல ஹஜ்ஜுக்கு வருவார்களோ மலக்குமார்கள் நின்று கொண்டு சலாம் சொல்வார்கள். யாரெல்லாம் கழுதையில் செல்வார்களோ, கழுதையெல்லாம் போவாங்க அந்த காலத்துல, கழுதையெல்லாம் வாகனமாக இருந்தது. ஹிமார், கழுதையெல்லாம் வாகனமாக இருந்தது. அந்த கழுதையில வரக்கூடிய ஹாஜிமார்களுக்கு மலக்குமார்கள் முசாஃபஹா செய்வார்கள். முசாஃபஹா ஐ மீன் கைலாகு செய்வார்கள், முலாகாத் செய்வாங்க, கை கொடுத்து முலாகாத் செய்வார்கள் மலக்குமார்கள். பல ஹாஜிமார்கள் இவ்வாறும் இருந்தார்கள். நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், நடந்து போவாங்க. இமாம் ஹசன் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு 20 ஹஜ் மதீனாவில் நடந்து போனாங்க. அப்படிப்பட்ட பைதல் நடைப்பயணம், கால்நடையாக செல்லக்கூடிய ஹாஜிமார்களை மலக்குமார்கள் முஆனகா செய்வார்கள், நெஞ்சோடு நெஞ்சு சேர்த்து அணைத்துக் கொள்வார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய அமல்களை நடந்து செய்யணும் என்ற ஒரு விஷயத்தை நாம் பதிவு செய்கிறோம். அவர்களுக்கு முடிந்தால், சக்தி இருந்தால். ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் ஏற்கனவே சொன்னேன், நபியுடைய துவா, ஹாஜிமார்களை மன்னிப்பாயாக, ஹாஜிமார்கள் யாருக்கெல்லாம் துவா செய்வார்களோ அவர்களை மன்னிப்பாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதால அரஃபாத்துடைய மைதானத்துல துவா செஞ்சிருக்காங்கன்னு. இங்க பாருங்க, இந்த வாக்கியா, இந்த சம்பவம், இந்த விஷயத்துல ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், துல்ஹஜ் மாதம், முஹர்ரம் மாதம், சஃபர் மாதம், அதே மாதிரி ரபியுல் அவ்வல் உடைய 20ஆம் தேதி வரை எந்த ஹாஜி யாருக்காக மன்னிப்பு கேட்பாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும்.
அதாவது துல்ஹஜ்ல ஆரம்பிச்சு ரபியுல் அவ்வல் 20ஆம் தேதி வரை எந்த ஹாஜி யாருக்காக மன்னிப்பு கேட்பாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றால், நாம் ஹாஜிமார்களிடத்தில் சென்று தன்னுடைய பாவத்தை மன்னிப்பு கேட்கும்படி அல்லாஹ்ட்ட பரிந்துரைக்கும்படி சொல்லணும், வேண்டிக் கொள்ளணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு அந்த பழக்கம்லாம் போயிருச்சு. ஹாஜிமார்களை வழி அனுப்புற பழக்கம் போயிருச்சு. ஹாஜிமார்கள் வரும்போது போய் அழைச்சு வர பழக்கம் போயிருச்சு, ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏதோ ரத்த உறவுகள் நெருங்கினவங்க போறாங்க, அழைச்சிட்டு வராங்க. அந்த காலத்துல வந்து ஹாஜி என்ற வீடுன்னா ஒரு நிக்கா மாதிரி ஒரு பெரிய கூட்டமே சந்திக்கும், பெரிய விருந்தெல்லாம் நடக்கும். இதாமு தஆம், ஹாஜி சிறந்த ஹாஜி யார் என்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் என்ன? இதாமு தஆம், உணவளித்தல்னு சொன்னாங்க. இன்னைக்கு உலகம்லாம் எவனும் அடிக்க மாட்டான். அந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது, கஞ்சத்தனமான காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், சுயநலமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொன்னா கசப்பா இருக்கும், அதான் உண்மை. இதெல்லாம் ஒரு சுன்னத்தாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி மௌத்துடைய விஷயத்துல எல்லாருக்கும் மௌத்து வரப்போகுது, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. மௌத்துக்கே மௌத்து வரும் இல்லையா? இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கே மௌத்து வரும், மௌத்துக்கே மௌத்து வரும். எல்லா நபிமார்களும் இருந்தார்கள், இறந்தார்கள், இதுல மாற்றுக்கிறது யாருக்குமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நல்ல மௌத் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ரமலான் முடிந்தவுடன் இறப்பது ஒரு ஹதீஸ்ல வருது. அல்லாஹ்வுடைய யுத்தத்திற்காக போய் அல்லாஹ்விற்காக யுத்தத்திற்கு சண்டையிட்டு அந்த யுத்த களத்துல போர்ல மரணிப்பது சிறந்த மௌத். அதே மாதிரி ஹஜ்ஜில் எஹ்ராமுடைய நிலையில தல்பியா ஓதக்கூடிய ஒரு நாவுல அரஃபாத்துடைய மைதானமா இருக்கட்டும், முஸ்தலிஃபாவா இருக்கட்டும், மினாவா இருக்கட்டும், மத்தாஃபா இருக்கட்டும், ஹஜ்ஜுடைய நிலைமையில இறக்குறது, இதெல்லாம் சிறந்த மௌத்தாக இருக்கிறது என்பதாக பல உலமாக்கள் ஹதீசுடைய கருத்தை தெரிவிக்கிறார்கள். அதே மாதிரி பெரிய சுன்னத்துக்கள்ல சில சுன்னத்துக்களை வந்து விடப்பட்டுச்சுன்னு சொன்னா அது மிகையல்ல. முஜாஹிதீன்கள், அல்லாஹ்வுக்காக யுத்தம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இப்போ கூட பாலஸ்தீனத்தை யுத்தம் செஞ்சுட்டு இருக்காங்க, அது அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய யுத்தம், அதுல இறக்கக்கூடியவர்கள் ஷஹீதுமார்கள். அப்படிப்பட்ட முஜாஹிதீன்களை வழி அனுப்பும் போது அவர்களுடைய விதாவுக்காக பின்தொடர்ந்து ரொம்ப தூரம் வரைக்கும் போய் விட்டு வர்றது, அல்லாஹ்வுடைய பாதையில போறப்பா. இதை வந்து தப்லீகுடைய வேலையில போறவங்களுக்காக நம்ம செய்யலாம், மார்க்க கல்வி ஓதக்கூடியவர்களுக்காகவும் செய்யலாம், ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களுக்காக செய்யலாம்.
பெற்றோர்களுக்காகவும் செய்யலாம், நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகளுக்காகவும் செய்யலாம். எனவே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி அவர்களை வழி அனுப்பி விட்டு வர்றது. அதே மாதிரி ஹாஜி ஹஜ்ல வந்துட்டாங்கன்னா வராங்கன்னா இஸ்திக்பால், அவர்களை வரவேற்பதற்காக நாம் ஏர்போர்ட் செல்வது, விமான நிலையம் செல்வது, வெயிட் பண்ணி இருப்பது, காத்திருப்பது, அவரை சந்திப்பது, அவருக்கு முத்தம் கொடுப்பது, அவருடைய நெற்றியில் ஆணாக இருந்தால் ஆணுக்கு முத்தம் கொடுப்பது, பெண்ணாக இருந்தால் பெண்களுக்கு பெண்கள் முத்தம் கொடுப்பது. அதே மாதிரி அவர்கிட்ட வந்து துவாய மக்ஃபிரத் என்று சொல்லப்படுகின்ற தன்னுடைய பாவம் மன்னிக்கப்படுவதற்காக துவா செய்யுங்கன்னு சொல்றது, வேண்டிக் கொள்வது, இதெல்லாம் சுன்னத்தாக இருக்கு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு முறை ஹரத் அலி இப்னு முவாஃபிக் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்றார்கள், நான் கனவுல இருந்தேன், கனவுல பார்க்கின்ற ரெண்டு மலக்கை, ஒரு மலக்கு கேட்கிறாங்க, எத்தனை ஹாஜிகள் இந்த வருஷம் ஹஜ் செஞ்சாங்க? 6 லட்சம். இதுல எத்தனை ஹாஜிகளுடைய ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, மக்பூலானது, மப்ரூரானது, அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்குரியதாக இருந்ததுன்னு சொன்னா வெறும் 6. 6 லட்சம் மலக்கு, 6 லட்சம் மனிதர்களில் ஹாஜிமார்களில் வெறும் 6 பேருடைய ஹஜ் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதாக சொன்னவுடன் ஹஜ்ரத் அலி இப்னு முவாஃபிக் ரஹிமஹுல்லா சொல்றாங்க, நான் விழிச்சிட்டேன், அந்த கனவுல கண்டினியூவா இருந்தேன், அவங்க திடீர்னு காணாயிட்டாங்க, நான் விழித்துக் கொண்டேன். 6 பேர் தான் ஹஜ்ஜுடைய நிலையில ஏற்றுக்கொண்ட கொல்லப்பட்ட ஹாஜிமார்களா என்று நானும் அதுல இருந்தேன். அந்த 6 லட்சத்துல யோசிச்சேன், நான் அந்த 6 லட்சத்துல இருப்பேனா அந்த 6 பேர்ல இருப்பேனா தெரியலையேன்னு சொல்லிட்டு மிகவும் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கும் சூழ்நிலையில் மறுபடியும் அடுத்த கனவுல கண்கின்றேன். அல்லாஹு தஆலா சொல்றான், அந்த 6 பேருடைய ஹஜ்ஜை நான் ஏற்றுக்கொண்டேன் அல்லவா, அந்த 6 பேருக்கு பகரமாக ஒவ்வொரு நபருக்கு பகரமாக 1 லட்ச ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை நான் ஏற்றுக்கொண்டேன். அப்ப என்ன அர்த்தம்? 6 லட்சத்துல 6 பேர் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் 6 பேருக்கு அவருடைய பரக்கத்தால், ரஹ்மத்தால், கருணையால், கிருபையால், அவருடைய ஹலாலான ஊதியத்தால், அவருடைய நல்ல எண்ணத்தால் எல்லா ஹாஜிமாருடைய ஹஜ்ஜும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்படி என்றால் ஒவ்வொரு வருடமும் பல லட்ச ஹாஜிமார்கள் ஹஜ் செய்கிறார்கள். ஹாஜிமார்கள் ஹஜ் செய்யும் பொழுது எந்த குறையாக இருந்தாலும் சரி அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்ற நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். அதில் எத்தனை இறைநேசர்களுடைய ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதோ அவர்கள் பொருட்டால் மற்றவர்களுடைய ஹஜ்ஜும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. இதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை பார்க்கும் பொழுது அலி இப்னு முவாஃபிக் ரஹிமஹுல்லாவே சொல்றாங்க, என்னுடைய ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதாக எனக்கு மலக்குமார்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா தெரிவித்தான். அந்த சந்தோஷத்தின் காரணமாக, மகிழ்ச்சியின் மிகுதியின் காரணமாக நான் என்ன பண்ணேன், யாருடைய ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ அவருக்கு நான் ஹிபா கொடுத்துடுறேன், அன்பளிப்பா கொடுத்துடுறேன்னு சொன்னேன். எப்படி? என்னுடைய ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஒரு அடையாளம் நமக்கு தெரிந்தது கனவின் மூலமாக. அதனுடைய மகிழ்ச்சியின் மிகுதியின் காரணத்தால், அந்த இன்பத்தின் மிகுதியின் காரணத்தால் நான் சொன்னேன், யாருடைய ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ, ஏற்றுக்கொள்ளப்பட்ட என்னுடைய ஹஜ்ஜை ஹிபாவாக, அன்பளிப்பாக, வெகுமதியாக, கொடையாக கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டேன். உடனே அல்லாஹ் தஆலா சொன்னா, நீ பெரிய கொடை வள்ளலா, என்னை விட பெரிய கொடை வள்ளலா அப்படின்னு கேட்டான். பயந்துட்டேன். அப்ப அல்லாஹ் சொல்றான், கொடையை படைத்தவனே நான் தான். ஜூத் என்று சொல்லப்படுகின்ற சகாவத் என்று சொல்லப்படுகின்ற சகி தன்மையை உண்டாக்கியது நான் தான். நீ என்ன அவனுக்கு அன்பளித்து தரது, நானே கொடுக்க தயாரா இருக்கேன்னு அல்லாஹ் அறிவிப்பு செய்தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அப்படிப்பட்ட ரப்பு நமக்கு கிடைச்சிருக்கான், அப்படிப்பட்ட அல்லாஹ் நமக்கு கிடைச்சிருக்கான். கண்டிப்பா நம்முடைய அசூசைகளை விட்டு, ஷைத்தானியத்தை விட்டு, குறிப்பாக பெண்மார்கள், பெண்கள் இந்த நாடகம் பார்க்கறதை விட்டுட்டு, சீரியலை பார்க்கறதை விட்டுட்டு, அதுல ஈமான் கொண்டதை விட்டுட்டு, தொடரும் இதெல்லாம் அழிஞ்சு போயிருமோ, அதெல்லாம் விட்டுட்டு தௌபா இஸ்திக்ஃபார் செஞ்சு 5 வேளை தொழுக அல்லாஹ்க்காக தொழுது, அல்லாஹ்வுடைய திருவேதத்தை ஓதி, தன்னுடைய நோய்க்காக, தன்னுடைய எல்லா தேவைகளுக்காக கண்ணீர் விட்டு அல்லாஹ்ட்ட கேட்டோம்னு வச்சுங்க, கொடை வள்ளல் அல்லாஹ், கொடை வள்ளல், கொடுக்கின்றவன். அவன் கொடுத்தால் தடுக்கின்றவர்கள் யாரும் இல்லை, அவன் தடுத்தால் கொடுக்கின்றவர்கள் யாரும் இல்லை. லா மானிய லிமா ஆத்தைத் வலா முஅத்திய லிமா மனாத். இதுதான் அந்த நான் சொன்ன வாக்கியத்துக்கான அரபி. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, இப்படிப்பட்ட ரப் நமக்கு கிடைச்சிருக்கும் பொழுது நம்ம ஏன் வேதனைப்படணும், கஷ்டப்படணும், துயரப்படணும், இன்னலுக்கும் இடையூறுக்கும் பிரச்சனைகளுக்கும் குழப்பத்திற்கும் ஆளாகணும், நோய்க்கு வருத்தப்படணும்? ஒண்ணும் தேவையில்லை. நோயை கொடுத்தவன் அவன் தான், ஷிஃபாவை கொடுக்கின்றவன் அவன் தான். மருந்து, மாத்திரை, மருத்துவம், டாக்டர் இதெல்லாம் ஒரு காரணங்களை தவிர இந்த காரணங்களை வைத்து காரியங்களை சாதிக்கக்கூடியவன் அல்லாஹ். காரணங்களே இல்லாமலும் செய்ய முடியும் என்றால் நாம் ஈமானை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய நோயை போக்கியவன் அவன். அந்த நம்பிக்கை நமக்கு வரணும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில மூவிஸ், சீரியல், இவனுடைய ஃபேனு, அவனுடைய ஃபேனு, இவனுடைய விசிறி, அவனுடைய விசிறி, பெண்கள் மேக்கப்பு, இந்த செருப்பு வாங்குறது, அந்த செருப்பு வாங்குறது, உயரமா தெரியுறதுக்காக. நீ என்ன ஹைட்டோ அந்த ஹைட்டு தானே. இதுல நீ வந்து கீழே ஹீல்ஸ் போட்டு போட்டா வளர்ந்துட்டியா? எவ்வளவு வளரணும்?
இல்முல வளரணும், அமல்ல வளரணும், தக்வால வளரணும், இறை அச்சத்துல வளரணும், குர்ஆன் ஹதீஸை ஓதக்கூடிய விஷயத்துல அறியக்கூடிய விஷயத்துல வளரணும். இதுதான் வளர்ச்சி. தொழுகையில வளர்ச்சி இருக்கணும். எதுல வளர்ச்சி? ஹீல்ஸ் வச்சு செருப்பு வாங்குறாங்க. எவ்வளவு பெரிய மாயம், எவ்வளவு பெரிய ஏமாற்று. உலகத்தை பார்த்து ஏமாந்து விடாதீர்கள். இறைநேசர்கள் ஏமாறவில்லை. நாமெல்லாம் இறைநேசர்கள் வழியில் வந்தவர்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே ஹாஜிமார்களை மதியுங்கள். அல்லாஹு தஆலா அவர்களை சந்தியுங்கள் என்று சொல்கின்றான், சலாம் சொல்லுங்கள் என்று சொல்கின்றான், அவர்களிடத்தில் பாவ மன்னிப்பு கோரி வேண்டுதலை வையுங்கள் என்று சொல்கின்றான். அதை செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா நாமும் ஹாஜிகளாக மாறுவோம். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நமக்கு அல்லாஹு தஆலா ஹஜ் நசீபாக்க ஆக்கி தருவான். வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்தார்களோ, தூய்மையான நிலையில் ஹஜ்ஜை நிறைவேற்றினார்களோ, அப்படிப்பட்ட ஹஜ்ஜை அல்லாஹ் நமக்கெல்லாம் நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வ ஆஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.